திருமகள் இருக்கும் இடத்தில் கலைமகள் இருக்க மாட்டாள்னு பொதுவா சொல்வாங்க. ஆனால் வித்தை தனம் ஆகிய இரண்டுக்குமே அதிதேவதையாக ராஜமாதங்கி இருந்து வருகிறாள். முன்னொரு காலத்துல சிவன் பூலோகத்தை வெள்ளத்தில் மூழ்கடித்து அழிச்சிட்டார். இதை அறியாத பிரம்மாவின் மகனாகிய மதங்க முனிவர் தவம் செய்வதற்காக தேவலோகத்தில் இருந்து பூலோகம் வந்தார். எல்லா இடத்திலும் தண்ணீர் காடாக இருந்ததால அவரால் பூமியில் இறங்க முடியல. அப்போது வான்வெளியில் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருந்த நாரதர்கிட்ட பூமியில் தவம் செய்ய தண்ணீர் இல்லாத தகுந்த இடத்தை காட்டும்படி ஆலோசனை கேட்டார். அவர் ஸ்வேதவனம், அதாவது திருவெண்காடு என்ற இடத்துல தவம் புரியலாம்னு ஆலோசனை சொன்னார். அதன்படி அங்கு சென்ற மதங்க முனிவர் சிவனை வேண்டி தவம் செய்தார். சிவன் அவருக்கு காட்சி தந்தார். சிவனிடம் மதங்கர், ஜீவன்களுக்கு தந்தையாக இருக்கும் நீங்கள் எனக்கும் உறவினராக வேண்டும் என கேட்டார். சிவன் முனிவரிடம் தகுந்த காலத்தில் அவருக்கு மருமகனாக வருவதாக சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். மதங்கர் மீண்டும் தன் தவத்தை தொடர்ந்தார். ஒரு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அவர் மணிக்குருணை ஆற்றில் நீராடப் போனார். அப்போது நீரில் மிதந்து வந்த தாமரை மலரின் மீது ஓர் அழகிய பெண் குழந்தை இருந்ததை பார்த்தார். அந்த குழந்தைக்கு மாதங்கி என பெயர் சூட்டி எல்லாவித கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். மாதங்கி திருமண வயதை அடைந்ததும் அவளை மணம் முடிக்கும் தகுதி சிவனுக்கு மட்டுமே உண்டு அப்படின்னு அறிந்திருந்த முனிவர் சிவனை வேண்டினார். சிவன் மாதங்கியை திருமணமும் செய்து கொண்டார். பின் அவர்கள் இருவரும் மதங்கருக்கு சிவபார்வதியாக தரிசனம் தந்தாங்க. அவரது வேண்டுதலுக்கு இணங்க அதே இடத்துல லிங்கமா எழுந்தருளி மதங்கீஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். சிவன் மாதங்கியின் திருமணம் அருகில் உள்ள திருவெண்காட்டில்தான் நடந்தது. திருமணத்திற்காக மதங்கரிடம் சீர் எதுவும் வாங்கல. திருமணத்திற்கு வந்திருந்த முப்பது முக்கோடி தேவர்கள் உட்பட அனைவரும் மதங்கர் சீர் தராததை இழிவுபடுத்தி பேசினாங்க. அவர்களை கண்டித்த சிவன் தட்சணை வாங்குவது தவறு என்று அவர்களிடம் எடுத்து கூறினார். ஆனாலும் அவர்கள் கேட்பதாக இல்லை. சீர் பெறுவது திருமண சடங்குகளில் ஒன்று அப்படின்னு பிரம்மா சொன்னார். அதனால சிவன் அவர்களிடம், மாதங்கியை மணப்பதால் அவள் வேறு நான் வேறு இல்லை, எங்கள் இருவர் பொருளும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி சிவலோகத்தில் உள்ள தன் செல்வத்தின் பெரும் பகுதியை எடுத்து வரும்படி நந்தி தேவரிடம் கூறினார். நந்தி தேவரும் எடுத்து வந்தார். சிவன் அதை பார்வதிக்கு கொடுத்தார். இங்குள்ள மாதங்கீஸ்வரி அம்பாள் சரஸ்வதிக்கே குருவாக இருந்து கல்வி உபதேசம் செய்தவர். இவளிடம் வேண்டிக் கொள்ள கல்வியில் சிறக்கலாம். மாதங்கி மந்திரம் ஒருவருக்கு சித்தியாகிவிட்டால் உலகில் உள்ள மற்ற வேத மந்திரங்கள் உட்பட அனைத்துமே ஒருமுறை படிப்பதாலேயே சித்தியாகிவிடும். இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.